Welcome to Athiyan Institute. ஆசிரியர் தகுதி தேர்வு tntet ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போ நடக்க போகுது அப்படின்னா ஜூன் மந்தில் எக்ஸாம் நடக்கும் இந்த இயருக்கு. ஸோ எவ்ரி இயர் இனிமேல் ஜூன் தான் எக்ஸாம் இருக்க பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பிளானர்லேயே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, டிசம்பர்லேயே நோட்டிஃபிகேஷன் வரணும். ஆனால் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கல, சரிங்களா? எப்படியும் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த நியமன தேர்வு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு நியமன தேர்வுலாம் நடக்கிறனால கொஞ்சம் டிலேவாக ஜூனில் வரும் கம்பல்சரியாக. ஸோ எக்ஸாம், அதாவது நீங்கள் வந்து காலேஜஸில் ஃபைனல் இயர் படிக்கிறவங்க, பிஎட் ஃபைனல் இயர் படிக்கிறவங்க, பேப்பர் ஒன்னாக இருந்தால் teacher training final year second year படிக்கிறவங்க இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க நிறையா பேர். அதே மாதிரி லாஸ்ட் எக்ஸாமில் நம்மகிட்டே நிறைய பேர் படித்து பார்டரில் செவன்ட்டி நைன் எயிட்டி எடுத்து ஃபெயில் ஆனவங்களா இருக்கீங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே கேட்டதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ அப்படின்னா ஜனவரி ஒன்றில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ இருந்து நம்ம படிக்கும்போது ஒரு ஃபோர் மந்த்ஸ் வர ஹண்ட்ரட் டேஸ் கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்களுக்கான ஷெடியூல் இருக்கும். இந்த நூறு நாள் ஷெடியூல் படி டெஸ்ட்டு போகும். அந்த டெஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம், கவனிங்க. ஸோ எப்போ அப்படின்னா பேப்பர் ஒன்னாக இருந்தாலும் சரி பேப்பர் டூவாக இருந்தாலும் சரி ஜனவரி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏப்ரல் நைன் வரை இருக்கும் ஷெடியூல். மொத்தம் ஹண்ட்ரட் டேஸ். ஸோ ரெண்டு பேருக்குமே அப்படி தான், ஜனவரி ஒன்று டு ஏப்ரல் நைன் ஹண்ட்ரட் டேஸ்க்கு ஷெடியூல் இருக்கும். ஸோ இந்த ஷெடியூலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தனியாக கொடுத்துருக்கோம். அந்த ஷெடியூலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். திரும்ப சொல்கிறேன், பேப்பர் ஒன்றுக்கு தனியாக ஷெடியூல் இருக்குது, பேப்பர் டூவில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு தனியாகவும் ஆர்ட்ஸை செலக்ட் பண்ணவங்களுக்கு தனியாகவும் டெஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். அந்த ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் டெஸ்ட்டு தேவைப்படுதோ நல்லா சொல்கிறேன் கவனிச்சுக்கோங்க. டெஸ்ட்டு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. என்ன exam, TET exam paper one, TET exam paper two, maths and science. So இப்படி மென்ஷன் பண்ணி டெஸ்ட் பேட்ச் வேணுன்ற மாதிரி ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கனால நிறையா கால்ஸ், நம்பர் ஆஃப் கால்ஸ் அதிகமாக வரும். உங்கள் கால் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா என்ன பண்ணிடலாம், உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேமெண்ட் டீட்டெயில் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ரைட், கவனிங்க. பேப்பர் ஒன்றுக்கும் சரி பேப்பர் டூக்கும் ஹண்ட்ரட் டேஸ் ஷெடியூல் இருக்கும். அது ஆர்ட்ஸாக இருந்தாலும் மேக்ஸ் அண்ட் சயின்ஸாக இருந்தாலும் சரி ஷெடியூல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மொத்தம் நூறு நாட்களுக்கு இருக்கும். நூறு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சார் இருக்கும் அப்படின்னா நமக்கு எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் மாடல் டெஸ்ட்டு, ரிவிஷன் டெஸ்ட்டு இருக்கும். சரிங்களா? ஓகே, ரைட், பார்ப்போம். அதே மாதிரி இது என்னென்னா நான் ஏற்கனவே நிறையா வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஷெடியூலில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், லாங்குவேஜ்லாம் ஸ்கூல் புக் வைஸ் போகும். சப்ஜெக்ட் மேக்ஸு சயின்ஸு சோசியல்லாம் இருக்குல்லையா, அந்த சப்ஜெக்ட்லாம் டாபிக் வைஸ் சப்ஜெக்ட் வைஸ் போகும். அப்படி பார்த்தீங்கன்னா ஷெடியூலில் ஃபிசிக்ஸ் ஒன்று, அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ப்ரீஃபாக இருக்காது. ஹிஸ்ட்ரி ஒன்று டூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப்ல கொடுத்துருவோம். ஹிஸ்ட்ரி ஒன்றுக்கு என்ன படிக்கணும், ஃபிசிக்ஸ் ஒன்றுக்கு என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலை சார், நான் இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி படிக்க போகிறேன்றவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் தனித்தனியாக ஒரு வீடியோஸில் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஃபிசிக்ஸுக்கு என்ன படிக்கணும், மொத்தம் பத்து டாபிக்ஸ் இருக்குது, ஹிஸ்ட்ரியில் மொத்தம் இருபது டாபிக்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். அதை வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ஷெடியூலை படிக்கிறோம், நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க, ஜாயின் பண்ணல எல்லாருமே ஃபாலோ பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள் படிக்கணும்னு நினைக்கிறவங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிசிக்ஸையும் his social science and social சிலபஸ்க்கான videos இருக்குது, அதில் வந்து தெளிவாக கொடுத்துருக்கோம். ஓகே பாருங்கள். ரைட். ஸோ அதே மாதிரி அடுத்த கேள்வி, இந்த டெஸ்ட் எந்த மெத்தடில் இருக்கும் அப்படின்னு கேட்பீங்க. ஆன்லைனில் இருக்குமா சார்? எஸ், நீங்கள் டெட் எக்ஸாம் ஆன்லைனில் தான் எழுத போகிறீங்க. ஸோ அதனால் ஆன்லைன் ப்ராக்டிஸ்க்காக ஆன்லைனில் டெஸ்ட்டு இருக்கும். அதே மாதிரி அப்போ நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாதான்னு கேட்டால் பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப்பை நீங்கள் பிரிண்ட் எடுத்து டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ ரெண்டு மெத்தட்லேயும் வரும். Online test morning six o'clock schedule படி daily morning six o'clock வந்துடும். அப்போ அந்த டைம் மட்டும் தான் எழுத முடியுமான்னு கேட்டால் இல்லை, நீங்கள் படித்து முடிச்சுட்டு எப்போ வேணால் எழுதிக்கலாம். இந்த டெஸ்ட் இன்றைக்கி வந்துருச்சு அப்படின்னா இது உங்களுக்கு டெட் எக்ஸாம் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு வரைக்கும் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு தமிழில் சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் டெஸ்ட் இருக்குன்னா அந்த டெஸ்ட்டு டெட் எக்ஸாம் நீங்கள் உங்களுக்கு என்னைக்கு டேட்டு சொல்கிறாங்களோ அது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டே போவோம் டேட்டை. ஓகேவா? ஸோ அப்போ வர திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். எத்தனை தடவை அப்படின்னா டென் டைம்ஸ், பத்து தடவை எழுதிக்கலாம் இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை. ஸோ அதை நீங்கள் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கிறணும். அடுத்து படித்து முடிச்சுட்டு திரும்ப ரிவிஷன் பண்ணுறது. ஸோ அப்படி ஒரு தடவை ரெண்டு தடவை அட்டன் பண்ணிட்டு விட்டுறணும் அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ அப்படி டென் டைம்ஸ் திரும்ப திரும்ப எழுதிக்கலாம் எக்ஸாம் வரைக்கும். சரிங்களா? டெட் எக்ஸாம் எழுதுகிற வரைக்கும் இருக்கும். ஓகே. ஸோ ஒன்ஸு அந்த கொஷின்ஸ் ரிப்பீட் ஆகாது, சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும், சப்ஜெக்டை பொறுத்து மாறும். ஓகே. அடுத்தது பிடிஎஃப் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த நீங்கள் பிடிஎஃபை பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ரைட். ரெண்டு மெத்தடில் இருக்கும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் தான் இருக்கும். தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். சரிங்களா? ஸோ டெட் எக்ஸாம்லேயே அப்படியே தான் ஷோ ஆகும். ஸோ நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியணும்னா அது தனியாக ஒரு வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கோம். ஆன்லைன் டெஸ்ட் எங்களோட ஆன்லைன் டெஸ்ட் இப்படி தான் இருக்கும், அதில் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ காணொலி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஓகே, திரும்ப சொல்கிறேன், உங்கள் யாருக்கெல்லாம் டெஸ்ட் வேணுமோ அவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். Okay, right. So அதே மாதிரி இந்த டெட் எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தெரில சார் அப்படின்னு தெரியும், அது போக என்னென்ன சிலபஸ் இருக்குது எதுவுமே தெரியல, ஏதாவது கிளாஸஸ் இருக்கானா எல்லாமே வீடியோ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள். Full and full maths class, டெட்டுக்கான maths மட்டும் ஃபுல்லாகவே எடுத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில், பார்த்துக்கோங்க. ஓகே, அதுக்கான லிங்க்கும் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best, thank you.